எக்ஸலில் டெய்லி Pivot Table work பண்ணுறவங்களா நீங்கள்? தென் இந்த ட்ரிக் உங்களுக்காக தான். உங்களோட டேட்டாவை நீங்கள் எப்போவுமே ஃபில்டர் பண்ணி பார்க்க வேண்டிய சுச்சுவேஷன் நிறைய டைமில் வரும். ஸோ இந்த மாதிரி டேட்டாவை ஃபில்டர் பண்ணுறதுக்கு பதிலாக ஒரு பெஸ்ட்டான ஒரு மெத்தட் இருக்குது. இந்த ஆப்ஷன் பற்றி நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க இந்த ஆப்ஷன் பற்றி. ஸோ உங்களோட டேட்டாவை கண்ட்ரோல் டி ப்ரெஸ் பண்ணி ஆஸ் அ டேபிளாக கன்வெர்ட் பண்ணிங்க அப்படின்னா டேபிள் டிசைனில் இன்சர்ட் Slicer அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த ஆப்ஷனில் கிளிக் பண்ணிவிட்டு ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே நான் ரீஜன் அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கிறேன். நான் ரீஜன் வைஸாக தான் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா ஃபில்டர் பண்ண போகிறேன். இந்த ஸ்லைசரை நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ஃபார்மேட்டிங்கை சேஞ்ச் பண்ணால் இன்னும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நான் வந்து ரீசைஸ் பண்ணிக்கிறேன். ஸோ காலமில் போய் ஃபோர் அப்படின்னு கொடுத்துக்கிறேன். இப்போ அதை ட்ராக் பண்ணி டேபிள் பக்கத்தில் கொண்டு வச்சுக்கிறேன். ஸோ இப்போ நீங்கள் ஜஸ்ட் அதில் சவுத்தை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா சவுத்தோட டேட்டா வரும். ஈஸ்ட்டை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஈஸ்ட்டோட டேட்டா வரும். ஸோ இந்த மாதிரி சூப்பராக நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா டேட்டா ஃபில்டர் பண்ணிக்கலாம். எப்போவுமே ஃபில்டர் ஆப்ஷன் யூஸ் பண்ணி பண்ணணும் அவசியமே இல்லை. இதை ஏன் Pivot Table Trick அப்படின்னு சொன்னேன்னா இதை பிவோட் டேபிளில் கூட யூஸ் பண்ணிக்கலாம், நார்மல் டேபிளில் கூட இந்த Slicer யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் அ ஸ்மால் அனௌன்ஸ்மெண்ட், நான் வந்து ரெசியூமே சர்வீஸ் வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கான ரெசியூமே நான் கிரியேட் பண்ணி தரணும்னு நினச்சிங்க அப்படின்னா தாராளமாக டிஸ்பிளே ஆகிற வாட்ஸ்அப் நம்பரில் என்ன காண்டாக்ட் பண்ணலாம்.